ஃப்ரெண்ட்ஸ், மாநகராட்சி துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 11 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 11th ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாநகராட்சி துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மெடிக்கல் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து உங்களுக்கு 60 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் staff nurse category, multipurpose hospital worker, அதுக்கப்புறம் support staff, auxiliary nurse and midwife, அதுக்கப்புறம் X-ray technician, so special educator category, அதுக்கப்புறம் occupational therapist, social worker, senior lab technician, lab cum store assistant, இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ லேப் கம் ஸ்டோர் அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோல வந்து மெடிக்கல் லெபரட்டரி டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 12,000 ரூபாய் வந்து சேலரி, 40 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி தான் சீனியர் லேப் டெக்னீஷியனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், டிப்ளமோ இன் ஜெனட்டிக் டயக்னோசிஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிகிரியில் வந்து பயோடெக்னாலஜி முடிச்சவங்க, ஹியூமன் ஜெனட்டிக்ஸ், இந்த மாதிரி molecular biology, medical laboratory technician இந்த மாதிரி முடிச்சவங்க எலிஜிபிள். 25,000 ரூபாய் சேலரி. ஸோ சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள், MSW வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 23,800 ரூபாய் சேலரி. ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் மாஸ்டர் டிகிரியில் வந்து ஆக்குபேஷனல் தெரப்பி கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் எஜுகேட்டருக்குலாம் வந்து நீங்கள் பேச்சுலர்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள், எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் 2 இயர்ஸ் கோர்ஸ் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 13,300 ரூபாய் சேலரி. ஆக்சிலரி நர்ஸ் அண்ட் மிட்வைஃப்க்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் 12th முடிச்சுட்டு ஏஎன்எம்க்கான கோர்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சப்போர்ட் ஸ்டாஃபுக்குலாம் வந்து பாருங்கள், 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், அப்ளை பண்ணிக்கலாம். 8,500 ரூபாய் சேலரி, 45 வயசு வரைக்கும் எலிஜிபிள். ஸோ அதுக்கடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள், நீங்கள் 12th முடிச்சிருக்கணும். அதில் பயாலஜி இல்லைனா பாட்னி, ஜுவாலஜி படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் லாங்குவேஜ் வந்து நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து 10th படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து நீங்கள் மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரோ இல்லைனா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். 14,000 ரூபாய் வந்து சேலரி. ஸ்டாஃப் நர்ஸ்க்குமே வந்து பாருங்கள், டிப்ளமோட ஜென்ரல் நர்சிங் அண்ட் மிட்வைஃப்ரி இந்த மாதிரிலாம் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் சேலரி, 50 வயசு வரைக்கும் எலிஜிபிள். மெடிக்கல் ஆஃபீஸருக்குமே வந்து பாருங்கள், MBBS degree முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 60,000 ரூபாய் வந்து சேலரி, 40 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கே வந்து பாருங்கள் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், chennaicorporation.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து Application form வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அப்ளிகேஷனை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி, ஸோ இங்கேயே சென்னை அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து 11th ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 11th ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.